Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு க்ரீன் chicken கறி ரெசிபி தான். இது செய்கிறது ரொம்ப சுலபமும் கூட, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டாக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 5 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி 2 துண்டு ஆட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணி. முந்திரி ஒரு 4-5 பல் சேர்த்துக்கலாம். அது கூட 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். அதில் பாதி புதினா இலை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது 1 கப், இது 200 கிராம் தயிர் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க மசாலா மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் இதில் நம்ம ஆட் பண்ணல. மசாலாஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு 2 to 3 minutes நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் நல்லா இது ஊறட்டும், இருக்கட்டும் ஒரு சைட். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடானதும் நான் இதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையில் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகா நான் அப்படியே முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்க பேஸ்ட்டையும் வலிச்சு சேர்த்துக்கோங்க. அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த ஆயிலோடு இந்த chicken எல்லாம் மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்து குக் ஆகும். அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் கழித்து எடுத்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கட்டும். உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாக வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளிக்கு சேர்த்துருக்கேன். அது கூடயே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆனால் போதும். நம்மளோட green chicken masala is ready. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for watching. Stay tuned. Please subscribe.